சிவாய நம. திருச்செல்வம் சிவ அன்பு எண்ணினார். காலை வணக்கம். உங்கள் சக்தி திருநீலகண்ட நமச்சிவாய. நிறைய நல்லுள்ளங்கள் என்ன நினச்சிக்கிட்டே இருக்காங்கன்னா, இறைவன் நம்மளை மட்டும்தான் நிறைய சோதிச்சுட்டே இருக்காருன்ற அந்த நினைப்பிலேயே அப்படியே பயணம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப சரியான விஷயங்க. இறைவன் நம்மளை சோதிக்கிறாருன்னா மேலும் நம்மளை நல்ல நிலைமைக்கு எடுத்து வந்து வைக்கிறதுக்கு பக்குவப்பட, அதாவது மற்றவங்களை நம்மளால் எந்த ஒரு தீங்கும் நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நிறைய விஷயங்களை அவர் முன்கூட்டியே பிளான் பண்ணி தான் நமக்கு உரிய கஷ்டத்தை, துன்பத்தை, துயரத்தை தந்து அதுலேருந்து மீள வச்சு மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும், நம்ம பக்குவப்படணும் தாங்க இறைவன் அந்த விஷயத்தை செய்கிறாருன்றதை நம்ம மனப்பூர்வமாக ஆத்மார்த்தமாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சிங்கனாங்க, இறைவனை நிந்திக்க தோணாதுங்க. இந்த கஷ்டங்கள், காயங்கள், வலிகள் எல்லாமே நம்ம உணரும் போது மனம் பக்குவப்பட்டு, அதாவது அன்பே சிவம் என்ற அந்த வார்த்தையை உணரும் போது நம்மளால் யாருக்கும் எந்த ஒரு தீங்கு வராதையும் இறைவன் தடுத்து நிறுத்தி நம்மளை உன்னத நிலைக்கு கொண்டுட்டு போய் நம்ம கர்மா வினையை அப்படியே அடிச்சிட்றாருன்னது உணர்ந்தா போதுங்க. இறைவனை என்றைக்குமே நிந்திக்க கூடாதுங்க. நம்மளுடைய கர்மா பலனாக தான் நம்ம நிறைய சிரமங்களை எதிர்கொண்டுட்ருக்கோம். இதில் இருந்து மீண்டு வர்றதுக்கு தான் பக்தி. அதில் இறைவன் நம்மளை இன்னமும் நம்ம கஷ்டப்படுத்துகிறாருன்னா இன்னும் அதில் இருந்து மீண்டு வரத்துக்கான அந்த விஷயத்தை இறைவன் மும்முரமாக செய்கிறாருன்னு உணர்ந்துட்டா போதுங்க. நமச்சிவாய நற்றுணையாவது நமச்சிவாய. திருநீலகண்டம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி.